வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து எட்டாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்புடைய செவ்வந்தியை தேடுவதற்கு விசேட நடவடிக்கை. முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்றவர்களை கைது செய்யுமாறு உத்தரவு. கைது செய்யப்பட்ட முப்பத்தி இரண்டு இந்திய மீனவர்களுக்கு விளக்கமறியல். கடைசி நேரத்தில் காலை வாரிய இஸ்ரேல், பாலஸ்தீனர்களின் விடுதலை ஒத்திவைப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தெட்டாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. இதில் பங்கு பற்றுவதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழு நேற்று ஜெனீவாவுக்கு பயணமானது. இந்த குழுவினர் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி வரை மனித உரிமைகள் பேரவையின் அமர்வுகளில் பங்கு பற்றவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் நட்பு நாடுகளுடனான பிரதிநிதிகளுடன் உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டுள்ளனர். மனித உரிமை பேரவையின் கடந்த அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான வரைவினை கடுமையாக எதிர்ப்பதற்கும் பேரவையின் ஐம்பத்தொன்றுக்கு ஒரு பிரேரணையை இலங்கை தொடர்ந்து எதிர்ப்பதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. அத்துடன் இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற போர்க்குற்றங்கள் குறித்து ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் தீர்மானத்தை நிராகரிப்பதற்கும் தீர்மானித்திருந்தது. அதற்கமைய கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி கூடிய அமைச்சரவையில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளை உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாக உறுதியளித்துள்ளது. அதே நேரம் அமெரிக்கா விலகியமையை சுட்டிக்காட்டி ஐம்பத்தொன்றுக்கு ஒரு நகல் வடிவையும் இலங்கைக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தையும் வலுவிழக்க வைக்கும் கோரிக்கையை ஜெனீவாவில் முன்வைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இருபத்தி ஐந்து வயதுடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை தேடுவதற்காக நாடளாவிய ரீதியில் விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்றத்துக்கு துப்பாக்கியை கொண்டு வந்தவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலைக்கு பின்னர் தப்பிச் சென்றிருந்த குறித்த பெண் வேறு நாட்டிற்கு தப்பி சென்றுள்ளதாக கூறப்பட்டது. எனினும் அந்த பெண் நாட்டினுள்ளேயே தலைமறைவாகியுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவலை மற்றும் மத்துகம பகுதிகளில் பல இடங்களில் நேற்று விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருப்பினும் சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிதாரியான கமாண்டோ சமிந்துவுடன் இருந்த இந்த பெண் குறித்து எந்த தகவலும் கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறி குறித்த பெண்ணின் பாட்டி, தாய் மற்றும் சகோதரர் ஆகியோர் நீர்கொழும்பு ஜெயா மாவட்டத்தில் உள்ள அவர்களது வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளனர். திட்டமிடப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கிடையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் மூன்று சந்தேக நபர்களை நாற்பத்தி எட்டு மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுனவல நேற்று அனுமதி அளித்தார்.
முப்படைகளிலிருந்து தப்பியோடிய சகலரையும் கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு நிலை air vice marshal Sampath Thuyacontha தெரிவித்துள்ளார். ஆயுத பயிற்சி பெற்று முப்படைகளிலிருந்து தப்பியோடிய பலர் குற்றக்குழுக்களுடன் இணைந்துள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அண்மையில் ஊடக சந்திப்பொன்றில் தெரிவித்தார். இந்த நிலையில் நாட்டில் அண்மைய காலங்களில் பதிவான பல குற்றச்சம்பவங்களுடன் முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்றவர்களில் பலர் தொடர்பு பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் முப்படைகளிலிருந்து தப்பியோடியவர்களை கைது செய்யுமாறு உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு நிலை air vice marshal Sampath Thuyacontha தெரிவித்துள்ளார்.
අවස්ථාවේ පරීක්ෂණයක් මගින් සනාථ කරගන්නවා මේ තමුන්ගේ සම්පූර්ණ සේවා කාලය ඉවර වෙන්න පෙර නීත්‍යානුකූල නොවන විදියට හමුදාවෙන් පලා ගිය පුද්ගලයෝ තමයි සෑහෙන ප්‍රවණතාවයක් තියෙන්නේ මේ පාතාල ක්‍රියාකාරීන් සමග සම්බන්ධ වෙන. ඒගොල්ලන්ව අත්අඩංගුවට ගන්න ක්‍රියාත්මක වෙන්න කියලා අපි දැන් විධානයක් ලබා දුන්නා. අපි ඒ සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක වෙනවා. විශේෂයෙන්ම ඩෙසර්ටර්ස්ලා මාස ගාණක් අවුරුද්දක් දෙකක් වැනි කෙටි කාලයක් තුල අවි පුහුණුව ලබාගෙන එළියට යනවා කියන්නේ ඒගොල්ලෝ පාතාල සමගින් ක්‍රියාත්මක වෙන්න තියෙන සම්භාවිතාව වැඩි. ඒගොල්ලන්ට අපි නීතිය ක්‍රියාත්මක කරනවා. හමුදා පොලිසිය මගින් අත්අඩංගුවට ගන්නත් ඒ පහසුකම තියෙනවා. ඒත් එක්කම පොලිසිය මගින් තොරතුරු ලබාගෙන අත්අඩංගුවට ගැනීම තීරණයකට අපි ඇවිල්ලා තියෙනවා.
அடுத்ததாக we round up.
இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட முப்பத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் எதிர்வரும் மார்ச் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் குறித்த முப்பத்தி இரண்டு இந்திய மீனவர்களும் நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கடற்றொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட்ட அவர்கள் நேற்றிரவு மன்னார் நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இதேவேளை நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்காக கூட்டு பணிக்குழுவை உடனடியாக கூட்ட வேண்டும் என கோரி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக நியமிக்கப்பட்ட அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை நேற்றைய தினம் மன்னார் மறை மாவட்ட ஆயராக பணி பொறுப்பேற்று கொண்டார். நேற்று மாலை மடு திருத்தலத்தில் இருந்து மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை மன்னார் தள்ளாடி அந்தோணியார் ஆலய பகுதியை வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து ஆயர் மன்னார் பிரதான பாலத்தடி வரை மோட்டார் சைக்கிள் பவனியுடன் அழைத்து செல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து விசேடமாக ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனத்தில் ஏற்றப்பட்டு அங்கிருந்து பவனியாக மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்திற்கு இன்னிசை வாத்தியங்களுடன் அழைத்து செல்லப்பட்டார். மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்தில் பணி பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு மன்னார் மறை மாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது மன்னார் மறை மாவட்ட குரு முதல்வர் பி கிறிஸ்து நாயகம் அடிகளாரினால் திருத்தூது மடல் வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மன்னார் மறை மாவட்ட ஆயராக கடந்த ஏழு வருடங்களாக பணியாற்றிய மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையால் புதிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகையிடம் புனித செபஸ்தியார் பேராலயத்தின் திறவுகோல் வழங்கப்பட்டது. மேலும் புனித செபஸ்தியார் பேராலயத்தின் பங்கு தந்தை அருட்தந்தை சுரேந்திரன் ரெவல் அடிகளாரினால் புதிய ஆயருக்கு நற்கருணை பேழைக்கான திறவுகோல் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆயர் பேரருட்திரு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையினால் மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயரிடம் செங்கோல் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மன்னார் மறை மாவட்டத்தின் நான்காவது ஆயரான அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகையினால் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டது.
மகியங்கனை பகுதியிலிருந்து தலவாக்கலை பகுதிக்கு மணல் ஏற்றிச் சென்ற லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று அதிகாலை நானு ஓயா டெஸ்போர்ட் பகுதியில் நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்விபத்தினால் நுவரெலியா தலவாக்கலை ஏ ஏழு பிரதான வீதியின் வழியான போக்குவரத்து ஒரு மணித்தியாலம் வரை பாதிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிரதேசவாசிகளின் ஒத்துழைப்புடன் உடனடியாக வீதியில் கொட்டிய மணல்களை அகற்றி இவ்வீதியின் போக்குவரத்தினை வழமைக்கு கொண்டு வந்தனர். பிரபல தொழிலதிபரும் தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகருமான எஸ் பி சாமியின் இறுதிக்கிரியைகள் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்று சாட்டி இந்து மயானத்தில் அவரது புகழுடல் தகனம் செய்யப்பட்டது. தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகரான எஸ் பி சாமி என அழைக்கப்படும் செல்லையா பொன்னுசாமி தனது எண்பத்து ஒன்பதாவது வயதில் கடந்த வியாழக்கிழமை காலமானார். அன்னாரது புகழுடல் வெள்ளிக்கிழமை முதல் யாழ்ப்பாணம் நல்லூர் செட்டி தெருவில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் அரசியல் தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், ஆலய பரிபாலன சபையினர், ஊடகவியலாளர்கள், வைத்தியர்கள் என பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர்.
அமைதியை குணத்திலும் கொண்டவன், அறிவினால் அனைத்திலும் வென்றவன், அனைவரின் மனத்திலும் நின்றவன், அறத்தினால் நிஜத்திலும் வென்றவன்.
இறுதிக்கிரியைகள் நேற்று இடம்பெற்று அஞ்சலி உரைகள் நிகழ்வுகள் இடம்பெற்று தகன கிரியைக்காக வேலனை சாட்டி இந்து மயானத்திற்கு புகழுடல் எடுத்து செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது.
தமிழ் தேசிய கட்சிகளில் ஒன்பது கட்சிகள் ஒன்றாக இணைந்து உள்ளூராட்சி தேர்தலை சங்கு சின்னத்தில் எதிர்கொள்ள உள்ளதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் நேற்றைய தினம் கட்சி தலைவர்கள் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். குறித்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி ரவீந்திரா, தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் சார்பில் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ், ஜனநாயக தமிழரசு கட்சி சார்பில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் நாவலன், தமிழ் தேசிய பசுமை இயக்கம் மற்றும் சமத்துவ கட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், சமத்துவ கட்சி, கடந்த தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு போட்டியிட்ட ஜனநாயக தமிழரசு கூட்டணி, சரவணபவன் தவராசா போன்றவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஜனநாயக தமிழரசு கூட்டணி போன்றவை இன்று ஒன்றாக இணைந்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களை கூட்டாக ஓரணியாக அந்த தேர்தலில் போட்டியிடுவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இதனுடைய இது இதனுடைய இதனுடைய அடுத்த கட்டமாக மாவட்ட ரீதியாக நாங்கள் வேட்பாளர்கள் தெரிவு குழுவை நியமிப்பதாகவும் முடிவு செய்திருக்கின்றோம். ஜன முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலும் அதனுடைய சின்னமான சங்கு சின்னத்திலும் போட்டியிடுவதாகவும் நாங்கள் ஏகமனதாக தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இந்த தேர்தலை முகம் கொடுப்பதற்கு வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட வேட்பாளர் தெரிவு குழுக்களை நியமிப்பது மாத்திரமல்லாமல் அதற்கு கீழாக இருக்கக்கூடிய பிரதேச சபை ரீதியாகவும் நாங்கள் வேட்பாளர் தெரிவு குழுக்களை நியமிப்பதாக இதில் இருக்க அங்கம் வகிக்கக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கின வகையில் அந்த தெரிவு குழுக்கள் இருக்கும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆக.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இரவு நேரங்களில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு சுமார் முப்பது முதல் நாற்பது வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பலவீனத்தை அடிக்கோடிட்டு காட்டும் ஹமாஸ் அதன் நிபந்தனைகளை நிறைவேற்றும் வரை முந்தைய நாள் விடுவிக்க திட்டமிட்டிருந்த நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகளின் விடுதலையை தாமதப்படுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்தது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் இது தொடர்பில் நேற்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில், இஸ்ரேல் அறுநூற்று இருபது பாலஸ்தீனிய கைதிகளை ஹமாஸின் அடுத்த பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவது உறுதி செய்யப்படும் வரை தாமதப்படுத்துவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. ஒரு மாத கால போர் நிறுத்தத்தை ஹமாஸ் மீண்டும் மீண்டும் மீறுவதாக குற்றம் சாட்டிய இஸ்ரேலின் அறிவிப்பு ஹமாஸ் காசாவிலிருந்து ஆறு பணைய கைதிகளை போர் நிறுத்தத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக ஒப்படைத்தது. சனிக்கிழமை விடுவிக்கப்பட்ட ஆறு பணைய கைதிகள் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தின் போது ஒப்படைக்கப்பட வேண்டிய கடைசி இஸ்ரேலிய கைதிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இறந்த நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்கள் அடுத்த வாரம் விடுவிக்கப்படவிருந்தன. இந்நிலையில் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அப்துல் லத்தீப் அல் கானு முன்னதாக இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறியதாக குற்றம் சாட்டினார். ஜனவரி பத்தொன்பதாம் திகதி போர் நிறுத்தம் தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலும் ஹமாஸும் அடிக்கடி ஒருவரையொருவர் அத்துமீறி குற்றம் சாட்டி வந்தாலும் இதுவரை அது தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஹமாஸ் ஒரு கட்டத்தில் இஸ்ரேலிய மீறல்கள் காரணமாக பணைய கைதிகளை ஒப்படைப்பதை நிறுத்துவதாகவும் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இஸ்ரேலின் தற்போதைய அறிவிப்பு இரு தரப்பிடையேயான முறுகலை அதிகரிக்க செய்யும் என்பது தொடர்பில் சர்வதேச ஊடகங்கள் கரிசனை வெளியிட்டு வருகின்றன. லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் ஹெஸ்புல்லாவின் முன்னாள் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். கடந்த செப்டம்பர் மாதம் இஸ்ரேல் விமானப்படை நடத்திய விமான தாக்குதலில் நஸ்ரல்லா உயிரிழந்தார். நான்கு மாதங்களுக்கு பிறகு பாதுகாப்பு காரணங்களால் தாமதமாகி இருந்த இறுதி சடங்கு நேற்று நடந்தது. இதன்போது கருப்பு உடை அணிந்த பெரும் திரளான மக்கள் ஹிஸ்புல்லா கொடிகளை பிடித்தும் நஸ்ரல்லாவின் படங்களை தாங்கியும் நிகழ்வில் பங்கேற்றனர். பெய்ரூட்டின் முக்கிய இடங்களில் நஸ்ரல்லா மற்றும் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரிசான ஹாஷிம் சாபியுத்தீனின் படங்கள் வைக்கப்பட்டிருந்தன. இறுதிச் சடங்கில் அறுபத்தி ஐந்து நாடுகளில் இருந்து எண்ணூறு முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றிருந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
ஜெர்மனியில் நடந்த தேர்தலில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி எதிர்க்கட்சி தலைவரான ஃபிரெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மனியின் அடுத்த சான்சலராக பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய ஒரு அரசாங்கத்தை அமைக்க தயாராகும் போது ஐரோப்பாவிற்கு அமெரிக்காவிலிருந்து உண்மையான சுதந்திரத்தை வழங்க உதவுவதாகவும் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் பொது தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் நலிவடைந்துள்ள நிலையில் அதன் சமூகம் இடம்பெயர்வு காரணமாக பிளவுபட்டு அதன் பாதுகாப்பு மோதலில் ஈடுபடும் அமெரிக்காவிற்கும் உறுதியான ரஷ்யா மற்றும் சீனாவிற்கும் இடையில் சிக்கியுள்ள நிலையில் மெர்ஸ் இதற்கு முன்னர் பதவியில் அனுபவம் இல்லாத நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ளார். நேற்று நடைபெற்ற தேர்தலில் சுமார் அறுபது மில்லியன் வாக்காளர்கள் தகுதி பெற்றிருந்தனர்.
ஜெர்மனியில் ஒலாப் ஸ்கால்ஸ் தலைமையிலான சமூக ஜனநாயக கட்சி ஆட்சியில் இருந்தது. இந்நிலையில் கடந்த ஆண்டு நவம்பரில் கூட்டணி கட்சியை சேர்ந்தவரான நிதி அமைச்சரை சான்சலர் ஒலாப் ஸ்கால்ஸ் திடீர் பதவி நீக்கம் செய்தார். இதையடுத்து நடந்த நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் அரசு தோல்வியுற்றதைத் தொடர்ந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.